துலாம், உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ ஒருவரால் வீழ்த்தப்படுவது இல்லை. அப்படின்னு என்ன? தூய சக்தி, தியாக சக்தி, பிரார்த்தனைக்கு அதிபதி, ஞானத்துக்கு வித்தகர், தவத்தை யோகி, தா உண்டு தா வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய யோகி, அதான் துலாம். அங்கே இருக்கக்கூடியவர் நீதிபதி சனீஸ்வரர் உச்சம். அங்கே இருக்கக்கூடியவர் நீதிபதி உச்சம். பயப்பட வேண்டியது இல்லை. எந்த விதமான தீய பழக்கங்களுக்கு அங்கே இடம் இல்லை. எந்த தவறு செய்தாலும் பிடிக்காத ஒரு ராசி துலாம் ராசி. தான் தவறு செய்தாலும் பிடிக்காத ராசி துலாம் ராசி. அதனாலதான் துலாம் ராசிக்கு நிகர் அதுதான். தனுசும் கிட்டத்தட்ட அதுதான், அந்த மாதிரிதான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்போ நிச்சயமாக துலாம் ராசிக்கு இந்த ஏழரை சனி, இந்த 6.3.2022 வாக்கிய பிரகாரம் துலாம் ராசிக்கு ஒரு நல்ல செயல்பாடு, கடந்த காலத்தை விட, கடந்த தொழிலை விட, கணவன் மனைவி, கடந்த கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் நலம், படிப்பு, வீடு, வண்டி, வாகனம், மனை, குடும்பம், விவசாயம், வெளிநாடு, உள்நாடு, போக்குவரத்து, தொழில், துணிமணி, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டு துலாம் ராசிக்கு உரியவை. விவசாயத்திலிருந்து சொல்லியாச்சு. மிக மிக அற்புதமாக இருக்கும், மிக மிக அற்புதமாக செயல்படும். சோ கடந்த காலங்கள்ல எல்லாமே கும்பத்துல இருக்கும்போதே ரொம்ப சிரமம் தான், கும்பத்துல இருக்கும்போது சிரமம் தான். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டம் ரொம்ப அற்புதமான நேரம். ஆறில் மந்தன் இருந்தால் அமரலோகம் வாழ்வு சிக்கும் கிடைக்கும். ஆறில் மந்தன் சனீஸ்வர பகவான். அந்த மாதிரிதான் ராசிக்கு ஆறு, ராசிக்கு ஆறுல உச்சம் பெற்ற, அவர் உச்சம் பெற்ற ராசி, உயர்வான ராசி, பலம் பெறும் ராசி, தியாகத்துக்குரிய ராசி, நீதிபதிக்குரிய ராசி. அப்ப தசா பத்தி துலாம் ராசிக்காரங்க உங்க தசா பத்திய பாருங்க. கடகலக்கணம் கடகலக்கணம் சிம்ம லக்கணம் இல்லாம துலா ராசியா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடகலக்கணம் துலாம் லக்கணம், ரிஷப ராசிக்கும் துலாமும் ஒண்ணுதானே. அப்ப ரிஷபமும் கடகலக்கணம் இருக்கக்கூடாது, துலாமுக்கும் கடகலக்கணம் சிம்ம லக்கணம் இருக்கக்கூடாது இல்ல. ஒரே ரூல்டு தானே. அப்ப அந்த வகையில துலாமுக்கு சற்று எச்சரிக்கையா இருக்கும். சற்று எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா இந்த மாசத்துல இந்த வருஷத்தை கண்டிப்பாக குடும்பம் உச்சம், தொழில் மிக மிக உச்சம், புத்திர பாக்கியம், எங்கெங்க எத்தனை வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு, அது ஐவிஎஃப்ஆ ஐசிஎஃப்ஆ எனக்கு தெரியல, ஏதாவது ஒரு உள்ள குழலிலிருந்து யாழிலிருந்து என்பதன் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர், அது வந்துடும், அது வந்துடும், அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி மிக அற்புதமாக இருக்கும். 6ல சனி இருக்கிறதுனால எல்லா தொழிலும் டெக்ஸ்டைல்ஸ், நான் சொன்னது டெக்ஸ்டைல்ஸ், விவசாயம், விவசாயம், பெண்கள் சம்பந்தப்பட்டது, அனைத்து இனிப்பு, அனைத்து கேட்டகரி, வெளிநாடு, உள்நாடு, வெளிநாடு, வெளிமாற்றம், உள்மாற்றம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும், எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த 6.3.2026 வரக்கூடிய ராசி மிக அற்புதமாக இருக்கும். 6ல் இருப்பதனால், ஏன்னா 6ல கெட்டவன் கெட்டில் கிட்டுராஜம்னா நம்ம பழைய காலத்துல சொல்லிட்டு இருக்கிறோம், அது இப்ப தேவையில்லை. உங்க ஜனன ஜாதகம், உங்க தசாபுத்தி, உங்க அந்தரம், உங்க சூட்சமம், என்ன லக்கணம், என்ன ராசி, அட்டமாதிபதி யாரு, லக்னாதிபதி யாரு, எங்க இருக்காங்க பார்த்து தசாபத்தியை பார்த்து அதுக்கு தகுந்த கோயில் போனா சரியா போச்சு. நல்ல development, high peak value development, என்ன வேணாலும் செய்யலாம் துலாம். இப்போ கன்னிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகர வரையும் கொஞ்சம் பாசிட்டிவ் பாயிண்ட் தான், எல்லா வகையிலும் சிறப்பா இருக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில சப்போர்ட்டா பார்த்துக்கோங்க, மற்ற தொழிலையும் வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல நேரம் வரும்போது அதே தொழிலை செஞ்சுட்டு இருக்கணும்னு சொல்லக்கூடாது இல்லை, எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல நேரம் வரும்போது அந்த தொழிலை நீங்க எடுத்துக்கோங்க, வேற தொழிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல உள்ள ஜாதகத்தை பாருங்க, உங்க வீட்டுல யார் இருக்காங்க, உங்க வீட்டுல எப்படிப்பட்டவங்க இருக்காங்க, என்ன ராசியில இருக்காங்க, பகையா நட்பா சமமா, அதை ஒரு மனுஷன் பார்த்துக்கங்க. அப்படிலாம் பார்த்துக்கிட்டா அது உங்களுக்கு தோணாது. அப்படிலாம் பார்த்துக்கிட்டா உங்களுக்கு தோணாது, நிச்சயமா தோணாது துலாம் ராசி நேயர்களுக்கு. ஆக இந்த சனி பயிற்சியில என்ன செய்யக்கூடாது, ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸா போகக்கூடாது. உங்க தசாபத்துக்கு தகுந்தவாறு ஏதாவது சிக்கல் பகை திசையோ 6 8க்குரியவனோ எவனா இருந்தாலும் மாட்டிக்கிறீங்கல்ல. அதனால நம்ம கஷ்டப்பட்டுருக்கிறோம், நம்ம நேத்திக்கு வந்தவன், நம்ம வருஷமரம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், அவன் நேத்திக்கு வந்தா மேல போயிட்டான் அப்படின்னு சொல்ற காலம் அந்த மாதிரி காலம் வரும். பொறாமை தீ, தீயிலேயே பெரிய தீ, அக்னிலேயே பெரிய அக்னி பொறாமை அக்னி.
ஆக மிக அற்புதமான நேரம். கண்டிப்பாக அது கணவன் மனைவி உறவு, பண வரவு மிக அவசியம். செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. சக்கரத்தாழ்வார் வழிபாடு, குருவாயூரப்பன் வழிபாடு, கிட்டத்தட்ட பெருமாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அடிவயிறு சம்பந்தப்பட்ட வழிகள் கவனமா பார்த்துக்கோங்க. உடல் ரீதியா பார்த்துக்கோங்க, உடல் ரீதியா பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்கு 52 பேர் நல்லா இருக்குது இல்ல, அப்புறம் அதுக்கு வளவளப்பு கொலவளப்பு. 52% 2.60 star, 52% 2.60 star rating.